எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
மிக முக்கியமாக உணவை உற்பத்தி செய்வதும் உணவை மக்களுக்கு வழங்குவதும் தொடர்பாக உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்தல் தொடர்பாக இந்த நாட்டிலே சிந்திக்கப்படுகிறதே தவிர, இந்த நாட்டிலே இருக்கின்ற நுகர்வோருடைய தேவைகள், அவர்களுடைய ஆரோக்கியம், அவருடைய எதிர்காலம் தொடர்பில் குழந்தைகளில் இருந்து வயோதிபர்கள் வரை அவர்களுக்கான உணவு நிலைப்பாடு தொடர்பிலே சரியான ஒரு செல் நெறியை எந்த அரசும் சரியாக எடுத்துக்கொள்ளவில்லை. உலக ஒழுங்குகளோடு பார்க்கிற பொழுது, உலக நாடுகளுடைய உணவு பாதுகாப்புகளோடு பார்க்கிற பொழுது இந்த நாட்டிலே அது ஒரு சரியான நடைமுறைக்குள் இல்லை என்பதை நாங்கள் இந்த இடத்திலே சிந்திக்க வேண்டும். மிக முக்கியமாக இந்த நாட்டிலே இருக்கின்ற பல அரிசி களஞ்சிய சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இந்த நாடு ஒரு அரிசி மாபியாக்களால் கையாளப்படுகிறது. பொறுத்த நேரத்தில் நெல் உற்பத்தி செய்து அறுவடை செய்யப்படுகிற பொழுது இந்த நாடு அரசாங்கங்கள் அரிசியை இறக்குமதி செய்வார்கள். அரிசியை இறக்குமதி செய்தால் இங்கே உற்பத்தி செய்யப்படுகின்ற நெல்லோ அல்லது அரிசியோ தன்னுடைய தரத்தை அல்லது விலையை இழந்து போகிறது, விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். வடக்கு கிழக்கிலே அறுவடை நடைபெறுகின்ற ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்தினுடைய ஆரம்பங்கள் என்பதில் இந்த நாட்டிலே அரிசி இறக்குமதி செய்யப்படும். அந்த அரிசி இறக்குமதி செய்யப்படுகிற பொழுது அரிசி மாபியாக்கள் அந்த இடங்களிலே வந்து குறைந்த விலையில் நெல்லை கொள்வனவு செய்து கொள்வார்கள். உணவு என்பது எவ்வளவு முக்கியம், அதற்கான பாதுகாப்பு எவ்வளவோ அதே போல அவற்றை களஞ்சியப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக தேவையானவை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.